Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இத்தனை காலமாக கண்ணீர் விட்டு என்னிடம் கதறிய உன் வேண்டுகோளை உன் சாயப்பா நான் நிறைவேற்றப் போகிறேன். நீ அழுததும் கண்ணீர் விட்டதும் ஏங்கியதும் போதும். உன்னை புன்னகை முகத்தோடு காண உன் சாயப்பா நான் காத்து கொண்டிருக்கிறேன். இத்தனை காலம் தாமதமாகி விட்டது என்று என்னிடம் நீ வருத்தப்பட்டாய் அல்லவா? இந்த கால சூழ்ச்சியில் இருந்து அவரை மீட்டு எடுக்க இத்தனை நாட்கள் ஆகிவிட்டது. உன் சாயப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து நீ காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? இத்தனை நாட்கள் கண்ணீர் விட்டு உன் சாயப்பாவிடம் தினம் தினம் வேண்டுகோளை வைத்தாய் அல்லவா? என் மனம் கனக்கிறது. என் குழந்தையை கண்ணீரோடு பார்த்த அந்த தருணம் என் மனம் வலித்தது. இனி நீ கண்ணீர் விட்டது போதும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் பொங்கும் நேரம் வந்துவிட்டது. ஆனந்தத்தில் நீ துள்ளி குதிக்கும் நேரமும் வந்துவிட்டது. நீ மனதார விரும்பும் உன் துணை இப்பொழுது தீயவர் பிடியில் இருக்கிறார் என்பதை நான் அறிவேன். உன் கண்ணீரை துடைத்து உன் துணையை மீட்டு உன் கரங்களில் ஒப்படைக்க வேண்டியது உன் சாயப்பாவாகிய என் பொறுப்பு. நீ கவலையை விடு. உன் மனதில் இருக்கும் வேதனையை எடுத்து தூக்கி எறிந்துவிடு. என் வார்த்தையை கேட்டு நீ பொறுமையாக காத்திருந்தாயே, அந்த காத்திருப்பிற்கு பலன் கிடைக்கப் போகிறது. என் குழந்தையே, நீ கண்ணீர் விட வேண்டாம். நீ மகிழ்ச்சியோடு வாழும் நேரம் வந்துவிட்டது. உனக்கான பிரகாசமான வாழ்க்கை காத்திருக்கிறது. உன்னை விட்டு பிரிந்த உன் துணையை உன்னிடம் நிரந்தரமாக நான் சேர்க்கப் போகிறேன். என் செல்லமே, உன்னை இந்த நிலைக்கு தள்ளிய அந்த தீயவரின் வாழ்க்கையை நிம்மதியற்ற வாழ்க்கையாய் மாறும். அது அவரின் விதி வழி செல்லும். அனுபவித்தே ஆக வேண்டும். அவர் விதியின் வழியை நீ எதிர்க்காகவும் எதற்காகவும் கலங்காதே. என்றும் உன் துணை உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நீ வருத்தம் அடையாதே. உன்னோடு இருப்பது உன் சாயப்பா. நீ என்னை நம்புகிறாய் அல்லவா? பிறகு ஏன் உன் பாரத்தை நீ உன் மேல் வைத்திருக்கிறாய்? உன் பாரம் அனைத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம் அனைத்தும் நிரந்தரமாகவும் அந்த நேரம் வந்துவிட்டது. நீ தனிமையில் தத்தளித்தது போதும். உன் துணை உன்னோடு சேரும் நேரம் வந்துவிட்டது. அதற்கான தீர்வுதான் இது. நாளை வியாழன் நன்னாளில் யாருக்காவது ஒரு அன்னதானம் செய். அந்த அன்னதானம் மூலம் உன் பாவ கணக்குகள் கழியும். இந்த பாவ கணக்குகள் கழிந்த கழிந்த பிறகு உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கும். பசி ஒன்றுதான் போதும் என்று மனதார வாழ்த்துவார்கள். உன் வேண்டுதலை மனதில் நினைத்து கொண்டு ஒவ்வொருவருக்கும் நாளை அன்னதானம் செய். கண்டிப்பாக வேண்டுதல் நிறைவேறும். உன் சாயப்பாவை நம்பி நாளை இதை செய். உன் வாழ்க்கை ஜொலிக்கும், வைரமாய் ஜொலிக்கும், வைரமாய் மாறும், மாற்றும். நீ தேடும், நீ விரும்பும், நீ ஏங்கும், நீ பிரிந்த உன் உணர்வு உன் உன்னை தேடி வரும். என் அன்பு குழந்தையே, அனைத்தும் நல்லதுக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.